Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக மாமூச்சி சிந்தவண்டு ஊர்விண்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாருங்க, புளி, காஞ்ச மிளகா, வடகம், கொத்தமல்லி, உளுந்து, கருவேப்பிலை, வெல்லம் எல்லாம் போட்டு அரைக்கிற ஒரு துவையல் சிந்தபண்டு ஊர்விண்டி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் அதை வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இந்த பாருங்க, கொத்தமல்லி நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்க போகிறோம் இதை. பாருங்க, உளுந்து, வடகம், காஞ்ச மிளகா. இப்போ பாருங்க, இதில் கொத்தமல்லி, உளுந்து, வடகம், காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டுருக்குறோம். இதை நல்லா செவக்க வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றலை, சும்மா தான் வறுக்கிறோம். செவக்கட்டுங்க. நல்லா செவந்துருச்சுங்க எல்லாமே. இப்போ கருவேப்பிலையே போட போகிறோம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ அந்த சூட்லையே கருவேப்பிலை வதங்கிக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கூட புளி ஊற்றி வெல்லம் போட்டு அரைச்சிட்டு வர போகிறோம். இதுக்கு தான் வந்து புளி வெல்லம் வச்ச துவையல். நாங்கள் வந்து சிந்தவண்டு உருவிண்டி அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் மிக்சிக்கு மாற்றுறோம். இந்த பாருங்க, புளித்துவையல் அரைச்சி ரெடியாகி வந்துருச்சுங்க. சிந்தபண்டு ஊர்விண்டி பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த பாருங்கள், கொஞ்சமாக நம்ம டேஸ்ட் பண்ணலாம். எல்லாமே சரியாக வந்திருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நான் இப்போ காமிச்சு கொடுத்தபடி நீங்களும் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கங்க.